ஆரோமலே அப்படின்னு ஒரு படம் ஒன்று. இந்த ஒரு படத்தோட கதை என்னென்னா, ஸ்கூல் படிப்பாப்புல. ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு பக்கத்தில் வந்து ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக ஒரு பக்கத்தில் சுற்றி திரிவாப்புல. சுற்றி திரியும் போது ஒரு படத்துக்கு ஒன்று போகிறாங்க. படத்துக்கு போகும்போது நம்ம ஹீரோ வந்து நம்ம ஆள் தலைவர் லவ் பண்ணுறதே ஒரு வேலையாக வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட ஸ்கூலு காலேஜு அப்படின்னு படிச்சுக்கிட்டு இருக்காப்புல. படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்கே போய் லவ் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 3 பெண்களை வந்து லவ் பண்ணுறாப்புல. 3 பெண்களை எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணி அது எல்லாமே சண்டையில் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஒரு பக்கத்தில் குடும்ப சூழ்நிலைனாலும் அப்பா சொல்கிற வேலைக்கு அவர் ஒரு பக்கத்தில் போகிறாப்புல. போயிட்டு இருக்கும்போது அங்கே லைஃப் மேட்ரிமோனின்னு ஒன்று இருக்கும், ஒரு கம்பெனி ஒன்று இருக்கும். ஹீரோயினி ஒரு பக்கத்தில் அந்த கம்பெனியில் வேலை செய்வாங்க. வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஹீரோயினி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ காமிச்சிட்டு இருக்கும்போது ஹீரோவுக்கும் ஹீரோயினிக்கும் ஒரு பக்கத்தில் ஒத்தே போகாது. ரெண்டு ரெண்டு பேருக்கும் சண்டை சச்சரவுமா அப்படி போயிட்டுருக்கு. அதை பார்க்கும்போது நமக்கு என்னதான் இந்த படத்தில் கதையை சொல்ல வரேன்னு பார்க்கும்போது அடுத்தடுத்து போகும்போது விறுவிறுப்பாக இருந்துச்சு. எப்படின்னா, ஒரு திருமணத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு காதல் ஜோடியில் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம ஹீரோ வந்து கம்பெனிக்கே தெரியாமல் ஒரு ஃபைலை எடுத்து மாற்றிடாப்புல. இதை பார்த்து நம்ம ஹீரோனி இதெல்லாம் நீ எப்படி சொல்ல போச்சு வைக்க போச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு பக்கத்தில் நம்ம ஹீரோ போட்டு ஒரு பக்கத்தில் திட்டுறாங்க. இதை பார்த்து நம்ம டென்ஷனான ஹீரோ வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் போட்டு பேசிக்கிட்டு இருக்காப்புல. நீ என்ன இப்படி இருக்க வைக்கிற, உனக்கெல்லாம் எல்லாம் பாவமாக தெரியல, காதலை நம்ம தான் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம ஹீரோவோட பக்கம் சொல்கிறாப்புல. ஆனால் ஹீரோயினி ஒரு பக்கத்தில் எனக்கு கம்பெனிக்கானே நான் இதில் ஏகப்பட்ட உழைப்பு நான் போட்டுக்கிறேன்னு, அது காதலாக இருந்தாலும் என்ன யாராக இருந்தாலும் எனக்கு தேவை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டே இருப்பாள். அதை பார்க்க நமக்கு ஒரு பக்கத்தில் இரிட்டேட்டிங்காக இருக்கும். கடைசியில் பார்த்தா அந்த ஒரு படத்தோட கதையை நம்ம வந்து VTV கணேசன் அவரை வச்சு அந்த படத்தோட கதையாக இருக்குது. அவருக்கு 55 வயசு ஆகுது. 55 வயசு வந்து கல்யாணம் ஒரு பக்கத்தில் ஆகாது. கல்யாணம் ஆகாமல் அவருக்கு பொண்ணே கிடைக்காது. அதனால நம்ம VTV Ganesan வந்து நம்ம அந்த மேட்ரிமோனி கம்பெனியில் போய் நம்ம ஹீரோ ஹீரோயினி ஒரு பக்கத்தில் அணுகிறாப்புல, எனக்கு ஒரு பொண்ணு தேடி கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு VTV Ganesh ஒரு பக்கத்தில் போவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ஹீரோயினிக்கு ஒரு பக்கத்தில் போட்டி வருது. இவருக்கு வந்து நம்ம ஒரு பக்கத்தில் பொண்ணு தேடி வைக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம ஹீரோ ஹீரோயினி ஒரு பக்கத்தில் பாடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வந்து நம்ம ஹீரோயினி ஒரு பக்கத்தில் லவ் பண்ணி ஓகே ஆச்சா இல்லையா, இதாங்க இந்த ஒரு படத்தோட கதையாக இருக்குது. இந்த எல்லா படத்துலையும் வர மாதிரி தான் இந்த ஒரு படத்துலையும் ஒரு கதை ஒன்று இருக்குது. அந்த கதையெல்லாம் நம்ம பார்க்கும்போது ஒரு சில ஓரளவுக்கு ஓகே மாதிரி தான் இருக்குது. ஆனால் மித்தபடி இந்த ஒரு படத்தோட மெயினான ஹீரோ நம்ம வந்து கிஷென் தாஸ் அவர் தான் இந்த ஒரு படத்தோட ஹீரோவாக இருக்காப்புல. அவர் ஆக்டிங்லேருந்து எல்லாமே பார்க்குறதுக்கு ரசிக்க முடியாத இருந்துச்சு. அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் கேரக்டர் காமிப்பாங்க. அம்மா கேரக்டரோட எப்படி சொல்கிறேன், அம்மா பையன் ஒரு ரெண்டு பேரும் கேரக்டர் காம்பினேஷன் பார்க்குறதுக்கு அந்த ஒரு படம் இந்த ஒரு படத்தில் நல்லா ரசிக்க முடியாத இருந்துச்சு. ஆனால் அப்பாவோட கேரக்டரை வந்து நல்லா ஒரு டீப்பாக கொண்டு போயிருக்கலாமே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா நம்ம ஹீரோவுக்கு அப்பா ஒரு பக்கத்தில் ஆகாது, அதை கொஞ்சம் நல்லா விவரம் நல்லா ஒரு டீட்டெயில்ஸாக கொண்டு போயிருக்கலாம். அந்த ஒரு சீனை நம்ம அப்பா மகனுக்குள்ள பாண்டிங்கை ஒழுங்காகவே காமிக்கவே இல்லை. இது வரைக்கும் அப்பா வந்து வில்லனாக இருக்கிற மாதிரி தான் காமிச்சிருக்காங்க. அப்பானால ஹீரோவாக இருக்க முடியாது, வில்லனாக தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு படத்தில் காமிச்சிருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. மித்தபடி இந்த ஒரு படத்தோட ஹீரோயின் ஆக்டிங்லேருந்து எல்லாமே பார்க்குறதுக்கு ஒரு பக்கம் நமக்கே பக்கத்தில் ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கிற மாதிரியே இருக்குது. நம்ம இந்த எப்படி சொல்கிறது, இதில் மேகா ஆகாஷ் ஒரு பக்கத்தில் அவங்க வந்து ஒரு பக்கத்தில் நடிச்சிருப்பாங்க. அவ்வளோ ரெண்டு எப்படி ஒரு 2 நிமிஷம் சீனில் வருவாங்க. அவ்வளோ கொண்டு போய் இந்த படத்தில் ஹீரோயினியை போட்டுருக்கலாமே, எதுக்கு இந்த ஒரு ஹீரோயினியை போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு தோணுச்சு. நம்ம ஹீரோயின் யாருன்னா சிவாத்மிகா அப்படின்னு ஒரு கேரக்டர் ஒன்று. அவங்க தான் இந்த படத்தோட ஹீரோயினியாக நடிச்சிருக்காங்க. அவங்க ஆக்டிங்கை பார்க்கும்போது நமக்கு எப்படி சொல்கிறது, ரொம்ப ஒரே சீனை போட்டுக்கிற மாதிரி நடிச்சிருப்பாங்க கைஸ். சீரியஸ் கேரக்டராக இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஒர்க்கு என் ஃபோக்கஸ் இப்படி தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க கேரக்டர் பார்க்கும்போது நமக்கு ஒரு வகையில் இரிட்டேட்டிங்காக இருக்கிறதுக்கு பதிலாக வேற ஒரு ஹீரோயினி போட்டிருக்கலாமே அப்படின்னு நமக்கு ஒரு பக்கத்தில் தோணுச்சு. மித்தபடி அவங்க ஆக்டிங்லேருந்து இல்லாமல் ஓரளவுக்கு ஓகே மாதிரி தான் தெரிஞ்சு. இந்த ஒரு படத்தோட ஒன் ஆஃப் the best ஒரு காமெடின்னா நம்ம ஹர்ஷத் கான் அவர் தாங்க சில வேற லெவலில் சம்பவம் ஒன்று பண்ணியிருக்காப்புல. அது காமெடியிலேருந்து எல்லாமே பார்க்குறதுக்கு அவர் வர சீன்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப ரசிக்க முடியாததாக இருந்துச்சு. அதை பார்க்கும்போது அவர் ஆக்டிங்லேருந்து எல்லாமே பார்க்கறதுக்கு சூப்பராக அழகாக நடிச்சு கொடுத்துருக்காப்புல. நம்ம தலைமை ஹர்ஷத் கான்னா இப்படிலாம் நடிச்சிருக்காரா? ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 சீன் ஒன்று வரும், 2 சீன் ஒரு பணக்கார சீன் நடிக்கிற மாதிரி நடிச்சிருப்பாப்புல. அந்த சீன்லாம் பார்க்கும்போது நமக்கே விழுந்து விழுந்து சிரிக்க முடியாது இருந்துச்சு. அதை பார்க்கும்போது அவர் ஆக்டிங் வந்து எல்லாமே சூப்பராக நடிச்சு கொடுத்துருக்காப்புல. அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப நாள் கழிச்சு நம்ம VTV Ganesh அவர் ஒரு பக்கத்தை நம்ம பாராட்டி, ஆனால் ஏன்னா VTV கணேஷுக்கு பொறுத்த வரைக்கும் யாருமே அவருக்கு ஒரு நல்ல ஒரு கேரக்டராகவே கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அவருக்கு இந்த ஒரு படத்தில் வேற லெவலில் ஒரு கேரக்டராக போட்டு இந்த ஒரு படத்தோட கதையை ஆரம்பிக்கும். ஆனால் அவருக்கு இத்தனை வருஷம் கழிச்சு இந்த ஒரு எப்படி சொல்லுவோம், நல்ல ஒரு கதையம்சமாக அந்த ஒரு படம் அவருக்கு வந்து அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக அவருக்கு ஒரு பக்கத்தில் வாழ்த்து தெரிவிக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஒரு படத்தை எடுத்த டேரக்டர் நம்ம சரங் தியாகு அவர் அந்த ஒரு படத்தோட டேரக்டராக இருக்காப்புல. கண்டிப்பாக அவர் இந்த ஒரு படத்தோட பழைய கதையை தான் போட்டு எடுத்து வச்சிருக்காப்புல. அது பார்க்கும்போது ஓரளவுக்கு ஓகே மாதிரி தான் இருந்தது இந்த ஒரு படம். மித்தபடி இந்த ஒரு படத்தோட ரைட்டர் நம்ம கிஷென் தாஸ் அவர் தான் இந்த ஒரு படத்தோட ரைட்டராக இருக்காப்புல. டைலாக் ரைட்டிங்லேருந்து எல்லாமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் இந்த படத்தோட இசையமைப்பாளர் சித்துக்குமார் அவர் தான் இந்த ஒரு படத்தோட இசையமைப்பாளராக இருக்காப்புல. கிட்டத்தட்ட ஒரு 5 பாட்டு இருக்குது. 5 பாட்டுமே பார்க்குற மாதிரி தாங்க. சரி, ஓரளவுக்கு ஓகே மாதிரி தான் இருக்குது. மித்தபடி பேக்ரவுண்ட் ஸ்கோர்லேருந்து எல்லாம் சூப்பராக அழகாக கொடுத்துருக்காப்புல. இந்த ஒரு படம் கண்டிப்பாக எல்லா ஃபேமிலியோட தாராளமாக உட்காந்து பார்க்கலாம். ஒரு ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்குது கைஸ். இந்த ஒரு படம் தேட்டரில் ஓடிக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்கலாம் கைஸ். வேறு அளவுக்கு சொல்கிற அளவுக்கு இந்த ஒரு படத்தில் எதுவுமே இல்லை.